வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிமுகவுக்கு சீமான் ஆதரவு அப்படிங்கிறது முதல் டாபிக். இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு 60க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க பார்த்தீங்களா? இதனை கண்டித்து இதற்கு ப்ராப்பரான ஆக்ஷன் எடுக்கலை, இதை தடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்தை கண்டித்து அதிமுக என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேற்று உண்ணாவிரதம் வந்து மேற்கொண்டாங்க. இந்த உண்ணாவிரதத்துக்கு சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அவர் சோசியல் மீடியாவில் ஆதரவு தெரிவித்தது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில நிர்வாகிகளை அந்த உண்ணாவிரதம் நடக்கக்கூடிய அந்த ஸ்பாட்டுக்கே அனுப்பி ஆதரவு தெரிவிக்க வச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. இதுல இருந்து என்ன டிபேட்டு தெரியுமா? ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைப்பாங்களோ அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. சில நாட்களாக அதிமுகவினரும் என்ன தெரியுமா சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுருக்காங்க. அதிமுக, நாம் தமிழர் கட்சி, இந்த பக்கத்து தமிழக வெற்றி கழகம், விஜய் அவர்கள் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காருல, இந்த 3 பேர் சேர்ந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விஜய் அவர்களோட கூட்டணி, தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி நாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாசிபிலிட்டி இருக்கா? அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் ஒன்றாக கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா என்னை கேட்டால் பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் அதிமுக பக்கம் வருவதற்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பா இருக்கு. ஏன்னா விஜய் பார்த்தீங்கன்னா திமுகவை மட்டும் எதிர்த்து அவர் கட்சி வந்து ஆரம்பிக்கல. விஜய் வந்து அதிமுகவை எதிர்த்து இவ்வளவு வருடங்களாக யார் தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தாங்களோ, திராவிட கட்சிகள் தானே மாறி மாறி ஆட்சியில் இருந்தாங்க, அவங்களுக்கு எதிராக தான் கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால விஜய் வந்து சீமானோட கை கோர்ப்பதற்கு சான்ஸ் இருக்கே தவிர அதிமுகவோட கை கோர்ப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு, மேட்ரு இருக்கு. என்ன தெரியுமா? விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாருன்னு வச்சுக்குவோம். டெஃபினட்டா என்ன முன்வைப்பாங்க தெரியுமா? சிஎம் ஃபேஸா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிப்பாட்டக்கூடாது. ஏன்னா இபிஎஸ் வந்து சிஎம் வேட்பாளராக களமிறக்கிறதுக்கு முன்னிறுத்துறதுக்கு தான் விஜய் வந்து கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரா. விஜய் வந்து அதிமுக ஆட்சியில் அதிமுகவை மிக கடுமையாக விமர்சனம்லாம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய் பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கம் போறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் சிஎம் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன்வைப்பாங்க. அந்த டிமாண்டை விஜய் ஏற்பாரா அப்படிங்கிறது டவுட்டு தான். அதனால அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் இந்த 3 பேரும் சேர்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. வேணா தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் சேர்வதற்கு சான்சஸ் இருக்கு. எப்படி பார்த்தாலும் விஜய் அவர்களுடைய பாலிடிக்ஸை நான் என்ன கணிக்கிறேன்னா, திராவிட கட்சிகள் என்ன பண்ணாங்களோ அதே தான் விஜய் அவர்களும் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திராவிட கட்சிகள் என்ன பண்ணாங்க? சிறுபான்மை மக்களுடைய அந்த வாக்கு வங்கி அரசியலை வந்து பயன்படுத்தினாங்க பார்த்தீங்களா, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணாங்களே, இதே தான் விஜய் அவர்களும் பண்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா அவருடைய அந்த அணுகுமுறை, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக அவர் வந்து குரல் கொடுத்தது. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறது நியாயப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அதனால ஒரு விழுக்காடு கூட பிரச்சனை கிடையாது. இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பார்த்தீங்கன்னா குடியுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு மசோதா, குடியுரிமையை பறிக்கக்கூடிய மசோதா கிடையாது. இது பேசிக்கான விஷயம். இதை வந்து நியாயமாக விஜய் அவர்கள் பேசியிருக்கணும். சிஏஏவுக்கு ஆதரவு வந்து தெரிவிக்கலை அப்படின்னாலும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க கூடாது, அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் இவர் திராவிட கட்சிகள் பண்ண மாதிரியே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார் பார்த்தீங்களா, அப்பவே தெரிஞ்சு போச்சு திராவிட கட்சிகள் என்ன பாலிடிக்ஸை இத்தனை வருடங்களாக பண்ணாங்களோ அதனுடைய இன்னொரு ஒரு எக்ஸ்டென்ஷனா பண்ணுறதுக்கு தான் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காருங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? சமீபத்தில் சட்டமன்றத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. ஓசூர்ல பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அது வெளியிட்டு அடுத்த ஒரு அரை மணி நேரத்திலேயே அண்ணாமலை ஒரு பெரிய அறிக்கையை ரிலீஸ் பண்ணிட்டாரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? 2008 பெங்களூர்ல பன்னாட்டு விமான நிலையம் பெங்களூர்ல வந்து அமைக்கப்பட்டுச்சு. அந்த விமான நிலையம் அமைக்கப்படும் போது மத்திய அரசாங்கத்துக்கும் அந்த பெங்களூர் பன்னாட்டு விமான நிலையத்துக்கும் இடையே என்ன தெரியுமா ஒப்பந்தம்? இந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை அமைச்சு அடுத்த ஒரு 25 வருஷத்துக்கு 25 இயர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் 150 கிலோமீட்டர் சுற்றளவில் எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டும் அமைக்கப்படாது அப்படிங்கிற ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி ஓசூரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படிங்கிறது அண்ணாமலை இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுகவுடைய எம்பி வில்சன் அவர்கள் கூட பாராளுமன்றத்தில் வந்து இந்த ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் குறித்து கேள்வி எழுப்பும்போது அப்ப விமான போக்குவரத்துடைய இணையமைச்சராக இருந்த VK Singh அவர்கள் இந்த பதில் தான் வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் ஓசூரில் TAAL அப்படிங்கிற ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு விமான நிலையம் இருக்கு. தனியாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுனால உடான் திட்டத்தின் கீழே அதை மேம்படுத்தவும் முடியாது. வேணா ஒன்று பண்ணலாம், மாநில அரசாங்கம் அந்த தனியார் ஏர்போர்ட் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு மாநில அரசாங்கம் ஃபண்டை ஒதுக்கி அதை வந்து அந்த விமான நிலையத்தை மேம்படுத்த முடியும், பயணிகளுடைய வசதிக்காக கொஞ்சம் வந்து மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே மத்திய அரசாங்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த தனியார் விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கு 30 கோடி வந்து செலவாகும் அப்படின்னு அந்த எஸ்டிமேஷனையும் சொல்லியிருந்தாங்க. 30 கோடியை வந்து ஒதுக்கீடு செய்யாமல் அதை வந்து பண்ணிட்டு அந்த விமான நிலையத்தோட டைப் பண்ணி அந்த விமான நிலையத்தை மேம்படுத்தாமல் இவங்க பன்னாட்டு விமான நிலையத்தை அமைக்க போறாங்களாம். 2033 வரைக்கும் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படுவதற்கான வாய்ப்பே கிடையாது ஓசூரில் அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா விளம்பரத்துக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. மாநில அரசாங்கம் செய்ய வேண்டிய ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் செய்யணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க.
மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பண்ணக்கூடிய அந்த பணிகளுக்கு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் அறிவிக்கிறாங்க. திமுக இப்படி தான் விளம்பர அரசியல் பண்ணிக்கிருக்கு அப்படின்னு பாஜக சொல்ல, இந்த டாபிக்ல பிஜேபி திமுக இடையே டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.